Patty Veetu Samayalமா. பாட்டி வீட்டு சமையலில் முருங்கை பூ ஆம்லெட் செய்யலான்னுக்கிறோம்மா. இந்த ஆம்லெட் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் போடலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் இதுக்கு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டாச்சு. இந்த பூவை லைட்டாக கொஞ்சம் வதக்கிடணும். இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம இது கொஞ்சோண்டு மிளகுத்தூள். இது வந்து உடம்புக்கு அவுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். முருங்கை பூ பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். முருங்கைக்கீரை நம்ம அவ்வளோ விரும்பி சாப்பிட்றோன்னா முருங்கை பூ எப்படி இருக்கும் பாருங்கள். இது கிடைக்காத பொருள் வேறு. இது முட்டையிலே உடச்சி ஊற்றிடுறோம். நான் மூணு முட்டை எடுத்துருக்கிறேன். இப்படியே லைட்டாக கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் உப்பு போட்டுக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் அந்த உப்பு முட்டைக்கு போதுமானது. இதுக்கு வேறு எதுவும் வேணாம். நம்ம நம்ம ஏற்கனவே மிளகுத்தூள் போட்டோம். இப்படியே கலக்கி விட்டுட்டு அப்படியே ஒன்று சேர்த்துட வேண்டியது தான். நல்லா இப்படி கலக்கி விட்டுற வேண்டியது தான். இப்படியே கலக்கி விட்டுடுவோம். நம்ம தீ சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இது வேறு ஒன்றும் போட தேவையில்ல. இது சாப்பிட்டாலே போதும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.